கணிதம் ரொம்ப எளிமையானது. ஆனால் வந்து இப்படி சொன்னனே வந்து ஏதோ ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்காண்டி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேணாம். உண்மையிலே வந்து கணிதத்தில் நுணுக்கமான கேள்விகள் கேட்குறவங்க கணிதத்தை போட மாட்டாங்க. கணிதத்தை எனக்கு வராது, மேக்ஸ் எனக்கு வரல அப்படின்றது மேக்ஸ் வரல அப்படின்ற மீனிங்கில் இல்லை, அவங்களோட கேள்விக்கு ஒரு கணித ஆசிரியரோ இல்லை கணிதம் சார்ந்த புத்தகங்களோ சரியாக விளக்கலை அப்படின்றது தான் என்னோட கருத்து. இப்போ வந்து கணிதம் அப்படின்றது ஒரு என்னது எளிமையான விஷயம். அது புரிஞ்சுக்கிறவங்களுக்கு, எளிமையாக புரிஞ்சுக்கிறவங்களுக்கு கணிதம் வராமல் போயிருந்துருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். கணிதம் வந்து எளிமையாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் கணிதம் எளிமையாக பார்க்க போகிறோம். இந்த சேனல் வந்து M square me and maths அப்படின்ட்டு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க, வேணா ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம ஒரு எளிமையானது அப்படின்றதுக்காண்டி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறோம். கணிதத்தோட ஃபார்முலால ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஃபார்முலா ரொம்ப எளிமை தான், அதை புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது ஃபார்முலா அப்படின்றது. முதல்ல நம்ம சதுரத்தோட ஃபார்முலா வச்சு நம்ம எல்லாத்தையுமே பார்ப்போம். இப்போ ஒரு சதுரம் எடுத்துக்குவோம். அந்த சதுரத்தோட சுற்றளவு, அதாவது சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க. 4A மனப்பாடம் பண்ணிக்கோங்க, பரப்பளவுக்கு A² அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படிலாம் வந்து போக வேணாம். 4A இப்போ ஒரு சதுரத்தை எடுத்துக்கலாம். சதுரத்தை சுற்றி 4 பக்கங்கள் இருக்குது. அந்த பக்கங்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஏன்னு எடுத்துக்கிறோம். அப்போ A plus A plus A plus A அப்படின்னு 4 பக்கமும் 4A வந்துடும். ஸோ வந்து நம்ம A plus A plus A அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக 4 டைம் ஏ வந்ததுனால 4Aன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதை ஏன்னு தான் எடுத்துக்கணுமா? வேணாம், ஏன்னு எடுத்துக்கிறாதீங்க, எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா x plus x plus x plus x, அப்போ 4x வரும். இல்லைங்க நான் தமிழில் ஆன்னு எடுத்துக்கிறேன், இல்லாட்டி ஊன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா எடுத்துக்கோங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ உ ப்ளஸ் உ ப்ளஸ் உ ப்ளஸ் உ 4 உ அப்படின்னு வரும், 4 உ அப்படின்னு வரும். இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு வேல்யூ எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 மீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 ப்ளஸ் 3 ப்ளஸ் 3 ப்ளஸ் 3, 4 3 இருக்கிறதுனால 3 × 4 அப்படின்னு வரும். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி எளிமையாக ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.